விஜய்க்கு வந்து உதயநிதி அவர்கள் மேல என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்க வாய்ப்பு இருக்கு சார்? ஏன்னா வந்து மிகப்பெரிய இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் சரி, அஹ் விஜய் தான் வந்து இப்போ நம்பர் ஒன் ஸ்டார் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கலெக்ஷன்ல நிறைய வருதுன்றதை வச்சு சார் அவருமே இருக்காரு.
ரஜினி
இருந்தாலும் இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்சதுமே வந்து இப்போ sir Vijay fan இல்ல சார், இப்போ இல்ல சார், இல்ல இல்ல சரி ரஜினியுமே வச்சுக்கோ.
ஏங்க நீங்க Vijay Vijay fan Anil Anil குஞ்சுங்கிறதுக்காக இவ்வளவு புட்டு கொடுக்க கூடாதுங்க.
சரி ரஜினி அவர்கள் ரஜினி அவர்களுக்கு அடுத்து வந்து விஜய்னு கூட நம்ம வச்சுக்கலாம்.
இல்ல இல்ல, அதாவது அவர் வந்து ஒரு அவரும் ஒன்று டாப்ல இருக்காருன்னு சொல்லாம தவிர அவர் தான் நம்பர் ஒன்னுலாம் இப்படி அணி
இல்ல சார், கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தான் நான் வச்சு சார், ரஜினி அவர்களும் இருக்காங்க கண்டிப்பா, நான் அதுக்குள்ள போல. விஜய் அவர்கள் வந்து இப்போ உதயநிதி அவர்களை கம்பேர் பண்ணும்போது சினிமாவை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள்
மேடம் சிம்பிள் ஸ்லாப். அதாவது நியாயமா சொல்லுங்க, அவருடைய ரஜினியுடைய வயதுக்கு அவர் இது வரைக்கும் எவ்வளவு படங்கள் நடிச்சிருக்காரு, மார்க்கெட்ல எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு. நீங்க அமிதாப் பச்சனுடைய ஒரு நண்பர் அந்த ஏஜ் கேட்டகரியில இருக்கவர், அவர் அப்பா கேரக்டர் போய் தாத்தா கேரக்டருக்கே போயிட்டாரு. இவர் இன்னைக்கும் நடிச்சா ஹீரோ தான். அவருக்கு இருக்கிற பாக்ஸ் ஆபீஸ் என்ன, அவருக்கு இருக்கிற சேலரி என்னங்கிறப்ப இன்னைக்கு இருக்கிற டாப் மார்க்கெட் ஃபீல்டுல டாப் ஒன்னுன்னு சொன்னா அது நாளைக்கு ரஜினி தான். விஜயோடைய கடைசி பத்து படங்களையும் பாக்ஸ் ஆபீஸ் அஜித் ரஜினியோட கம்பேர் பண்ணீங்கன்னா அஜித்தோடது தான் ஜாஸ்தியா இருக்குது. சோ இவரை வேணா ஒரு டாப் த்ரீ அந்த மாதிரி ஒரு ஃபிகர் ஆமா அப்படின்னு சொல்லலாம்.
அதிக ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரு நடிகர்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஆ.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இருந்தாலும் உங்களுக்கு விஜய பிடிக்கும்னு நீங்க இவ்வளவு எல்லாம் முட்டு கொடுக்க கூடாது.
ஐயோ சார்.